ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நன்று கருது நாளெல்லாம் வினைசெய், கர்மமே கண்ணாயிரு நினைப்பது முடியும். ஆனந்த வணக்கம் மீண்டும் ஒருமுறை அன்பு அன்பர்களே. இன்று நமது சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாள். கிழக்கிலிருந்து சென்ற ஞான ஒளி என்று மேற்கத்தியர்களால் சொல்லப்பட்டவர்தான் நமது சுவாமி விவேகானந்தர். பலமே வாழ்வு, பலவீனமே மரணம் என்று ஒவ்வொரு இந்தியனுக்குள்ளையும் தன்னம்பிக்கை ஊற்றாக இருந்தவர். ஆன்மீகமும் தன்னம்பிக்கையும் சேர்ந்துதான் இந்தியாவை பலப்படுத்தும், எவரொருவரையும் பலப்படுத்தும் என்று உலகுரைக்கச் சொன்னவர். நமது இந்திய சமுதாயம் வீறு கொண்டு விவேகத்துடன் செயல்பட வேண்டும் என்று தன் வாழ்வையே ஆன்மீக தன்னம்பிக்கை ஞானத்திற்காக வழிநடத்தியவர். இப்போதும் ஒவ்வொரு இளைஞர்களுக்குள்ளேயும் வீர தீரமாக விவேகமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்தான் நமது சுவாமி விவேகானந்தர். அவரின் மானசீக சீடனாகத்தான் நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். எப்போது என் வாழ்வில் அவர் மாற்றத்தை ஏற்படுத்தினார் என்று தெரியவில்லை. சரியாக 3, 4வது படிக்கும் போதிலிருந்தே அவரோட நல்ல நல்ல வார்த்தைகளை நான் கேட்க ஆரம்பித்தேன், படிக்க ஆரம்பித்தேன். அவர் எழுதின பல புத்தகங்கள்ல கர்ம யோகம் என்ற புத்தகத்தின் வாழ்வியல் முறையில்தான் என் வாழ்வையும் என் தொழிலையும் எனது சேவையையும் எனது குடும்பத்தையும் நான் நடத்தி வருகின்றேன். கர்ம யோகம், எந்த வேலையை செய்கிறீர்களோ அந்த வேலையில் உங்களின் 100% வெளிப்படுத்தினீர்கள் என்றாலே போதும், அதிலேயே நீங்கள் இறைவனை பார்க்க முடியும், இறைவன் உங்களையும் பார்ப்பார் என்பதுதான் கர்மயோகத்தின் சூட்சமமே. இந்த புனிதமான பொன்னாளில் உங்கள் அனைவருக்குமே நான் ஒரு சிறிய அறிவுரை என்று சொல்ல ஒரு தகவலா பரிமாறுறேன். சுவாமி விவேகானந்தரின் ஒரு வார்த்தையை ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள் சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்களுக்கு வரக்கூடிய எதிர்மறைகள் வரவே வராது. என்ன வார்த்தை தெரியுமா? பலமே வாழ்வு, பலவீனமே மரணம். எவன் ஒருவன் மனதளவில், உடலளவில், செயலளவில் பலமாக மன உறுதியாக செயல்படுகிறானோ அவன் வாழ்ந்து கொண்டே இருப்பான். பலமற்ற செயல்களான எதிர்மறை செயல்களை எவன் செய்கின்றானோ அவன் மரணித்துக் கொண்டே இருப்பான் ஒவ்வொரு நொடியும். ஆதலால் இந்த சுவாமி விவேகானந்தர் நன்னாளில் நாம் அனைவரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஆன்மீகத்துடன் சேர்ந்த தன்னம்பிக்கை வாழ்வியலை நடத்தி எந்த துறையில் எந்த வேலையில் இருப்போமோ அதில் வெற்றி அடைவோம். ஆனந்த வணக்கம் மீண்டும் ஒருமுறை அன்பு அன்பர்களுக்கு. இந்த பொன்னான நாள் வரக்கூடிய தை திருநாளில் நன்னாட்கள் உங்களுக்கு ஏற்படட்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்து கொள்கின்றேன்.
பலமே வாழ்வு, பலவீனமே மரணம். ஒரு நற்கருத்தை எடுத்து வைத்துக்கொண்டு அதை உங்கள் குறிக்கோளாக மாற்றிக்கொண்டு அந்த குறிக்கோளுக்காக உங்களது செயல், உங்களது உழைப்பு, உங்களது நேரம், உங்களது ஆன்மா, உங்களது சுவாசம் அத்தனையையும் கொடுங்கள். அந்த செயலே உங்களை வெற்றியை உருவாக்கித் தரும். அவ்வாறு வெற்றியை நம்ம அனைவருக்கும் ஏற்படட்டும் என்று இந்த நன்னாளில் வாழ்த்துகின்றேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. வாழ்க வெல்க. அனைவருக்கும் நன்றிகள் கோடி.